மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாமிற்காக மாணவர்களை மரத்தடியில் அமர வைத்ததை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கீழப்புதூரில் உள்ள அரசு பள்ளியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட சிறப்பு முகாம் நடைபெற்றது. பள்ளி இயங்கும் சூழலில் நடைபெற்ற இந்த முகாமால் மாணவர்கள் மரத்தடியில் அமர்ந்து கல்வி கற்கும் அவல நிலை ஏற்பட்டது. இதை அறிந்த அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் அங்கு சென்று தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது முகாமிற்கு ஆதரவாக பள்ளி நிர்வாகத்தினர் அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையால் நகர்மன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். மேலும் மாணவர்களின் கல்வி பாதிக்கும் வகையில் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தினுடைய பிள்ளைகளை வெயில்ல உட்கார வச்சு பாடம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. நாங்க என்ன இப்படி படிக்க வச்சிருக்கீங்க, பிள்ளைகளை ஏன் இப்படி உட்கார வச்சிருக்கீங்க, ஒண்ணு லீவு நாள்ல வச்சிருக்கணும் நீங்க, அல்லது பிள்ளைகளுக்கு லீவ் விட்டுக்கணும், பிள்ளைகளை வெயில்ல உட்கார வைக்கலாமான்னு சொல்லி நாங்க அந்த நிர்வாகத்துல கேட்கிறோம். அதாவது பிரின்சிபல் டவுன் கமிஷனரு வருவாய்த்துறையிட கேட்கிறோம். அவங்க இந்த மாதிரி எங்களுக்கு கிடைக்கல, அதனால வச்சுட்டான், நாங்க பிள்ளைகளை உள்ள உட்கார வைக்கிறோம்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிற போது அந்த கரஸ்பாண்ட் வராரு. அந்த ஆள் வந்து ஒருமையில எவன் சொன்னவன் இங்க உட்கார வைக்க கூடாது, பிள்ளைகளை நாங்க எங்க நாட்டால உட்கார போது எங்க இஷ்டம், எவன் சொல்றேன், ஓம்பில் படிக்கிறதா ஓம்பில் படிக்கிறீங்களா, யார் எதுக்கு வந்தீங்க அப்படி ஒருமையில் பேசுறாரு. நான் வந்து நார்மன்ற உறுப்பினர், இந்த வார்டு கவுன்சிலர், நானு கவுன்சிலர் முறையில நான் மக்கள் மக்களுடைய பிரதிநிதி. நான் பேசாம யார் இருந்தாலும் கேட்பேன்.